பலம். தோடுடையான் ஒரு காதில் தூய குழைதாழ ஏடுடையான் தலைக்கலனாக இறந்துண்ணும் நாடுடையான் நள்ளிருள் ஏம நடமாடும் காடுடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. மூவிலைவேல் கையானை மூர்த்தி தன்னை முதுபிணக்காடு உடையானை முதலானானை ஆவினில் ஐந்துகந்தானை அமரர்கோனை ஆலாலமுண்டுகந்த ஐயன் தன்னை பூவினின் மேல் நான்முகனும் மாலும் போற்ற உணர்வரிய பெருமானை புனிதன் தன்னை காவலனை கழுக்குன்றம் அமர்ந்தான் தன்னை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் அளவிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டமாடி நான்முகனும் மாலும் இந்திரனும் போற்ற காவார்ந்த புலிச்சோலை காணப்பேராய் கழுக்குன்றத்து உச்சியாய் கடவுளேனின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள்தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடம் கன்றினோடு பிடிசூழ் கண் கழுக்குன்றமே. பிணக்கிலாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான் உனக்கிலாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே நுணை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையாய எங்கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடலேன் இனிமேல் விளைவதறிந்திலேன் இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.